பார்த்து கொண்டிருப்பது வடகிழக்கு பருவமழை அக்டோபர் மூன்றாவது வாரத்தில் தொடங்க வாய்ப்பு உள்ளது தென்மேற்கு பருவமழை கடந்த ஆண்டை ஒப்பிடும்போது தமிழகத்தில் இயல்பை விட பதினான்கு சதவீதம் அதிகமாக மழை பதிவாகி உள்ளது வட தமிழகத்தில் இயல்பை விட அதிகமாகவும் தென் தமிழகத்தில் இயல்பை விட குறைவாகவும் வடகிழக்கு பருவமழை பதிவாக வாய்ப்பு உள்ளதாக தென்மண்டல வானிலை ஆய்வு மைய தலைவர் பாலச்சந்திரன் தெரிவித்துள்ளார் தென்மேற்கு பருவமழை நிறைவு பெற்று வடகிழக்கு பருவமழை தொடங்க உள்ள நிலையில் சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள வானிலை ஆய்வு மையத்தில் தென்மண்டல வானிலை ஆய்வு மைய தலைவர் பாலச்சந்திரன் செய்தியாளர்களை சந்தித்தார் அப்போது தென்மேற்கு பருவமழை காலமான ஜூன் முதல் செப்டம்பர் முப்பது வரை தமிழகம் புதுவை காரைக்காலில் பதிவான மழையின் அளவு முப்பத்தி ஒன்பது சென்டிமீட்டர் ஆக உள்ளது இந்த காலகட்டத்தில் இயல்பான அளவு முப்பத்தி மூன்று சென்டிமீட்டர் இயல்பை விட பதினெட்டு சதவீதம் அதிக மழைப்பொழிவு பதிவாகி உள்ளது மழைப்பொழிவில் இயல்பான அளவில் இருந்து பத்தொன்பது சதவீதம் வரை கூடுதலாகவோ குறைவாகவோ இருப்பின் அது இயல்பான அளவாகவே கருதப்படுகிறது தென்மேற்கு பருவமழை நெல்லை மாவட்டத்தில் இயல்பை விட மிக அதிகமாகவும் பதினேழு மாவட்டங்களில் இயல்பை விட அதிகமாகவும் பதினாறு மாவட்டங்களில் இயல்பான அளவிலும் ஆறு மாவட்டங்களில் இயல்பை விட குறைவாகவும் மழை பதிவாகியுள்ளது தஞ்சை புதுக்கோட்டை நீங்களாக டெல்டா மாவட்டங்களில் இயல்பை விட குறைவாக மழை பதிவாகியுள்ளது தென்மேற்கு பருவமழையில் கடந்த ஆண்டை ஒப்பிடும்போது தமிழகத்தில் இயல்பை விட பதினான்கு சதவீதம் இயல்பை விட அதிகமாக மழை பதிவாகி உள்ளது கடந்த ஆண்டு எட்டு சதவீதம் இயல்பை விட அதிகமாக மழை பதிவாகி உள்ளது சென்னையில் கடந்த ஆண்டு எழுபத்தி நான்கு சதவீதமும் இந்த ஆண்டு நாற்பத்தி மூன்று சதவீதமும் இயல்பை விட அதிகமாக மழை பதிவாகி உள்ளது கேரளா தமிழகம் தெற்கு கர்நாடகா ஆந்திர பிரதேசம் ராயலசீமா ஆகிய பகுதிகளை வடகிழக்கு பருவமழை இயல்பு இயல்பை விட அதிகமாக பதிவாக வாய்ப்பு உள்ளது வட தமிழகத்தில் இயல்பை விட அதிகமாகவும் தென்தமிழகத்தில் இயல்பு இயல்பை விட குறைவாகவும் வடகிழக்கு பருவமழை பதிவாக வாய்ப்பு உள்ளது வடகிழக்கு பருவமழையில் வானிலை முன்னறிவிப்பில் எல்னினோ லானினா என்பன ஒரு காரணியாக பார்க்கப்படுகிறது அடுத்த மூன்று மாதங்களில் லானினா உருவாவதற்கான வாய்ப்புகள் எண்பது சதவிகிதம் அதிகம் கடந்த எண்பத்தி இரண்டு வருடங்களில் லானினா வருடங்களாக பார்க்கப்பட்ட நாற்பத்தி இரண்டு வருடங்களில் இருபத்தி மூன்று வருடங்கள் இயல்பாகவும் பதிமூன்று வருடங்கள் இயல்பை விட குறைவாகவும் ஆறு வருடங்கள் இயல்பை விட அதிகமாகவும் மழை பொழிவு இருந்துள்ளது அதாவது அறுபத்தி ஒன்பது சதவீதம் இயல்பு இயல்பை விட அதிகமாகவும் முப்பத்தி ஒன்று சதவீதம் இயல்பை விட குறைவாக இருந்துள்ளது லானினா வருடங்களாக இருந்த இரண்டாயிரத்தி பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகிய வருடங்களில் இரண்டாயிரத்தி பத்தில் இயல்பை விட நாற்பத்தி மூன்று சதவீதம் அதிகமாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அறுபத்தி மூன்று சதவீதம் இயல்பை விட அதிகமாக இருந்துள்ளது மற்றொரு லாமின வருடமான இரண்டாயிரத்தி பதினாறில் அறுபத்தி இரண்டு சதவீதம் இயல்பை விட குறைவாக மழை பொழிவு இருந்துள்ளது எனவே லானினா என்பது வானிலையில் ஒரு காரணியாக இருந்தாலும் மற்ற காரணிகளையும் வைத்துதான் வானிலை புயல் சின்னத்தை வெகு காலத்திற்கு முன்பே துல்லியமாக கணிப்பதற்கான கணிக்கப்படும் வடகிழக்கு பருவமழை அக்டோபர் மூன்றாவது வாரத்தில் தொடங்க வாய்ப்பு உள்ளது அக்டோபர் மாதத்தில் மூன்று மற்றும் நான்காவது வாரத்தில் மழைக்கு வாய்ப்பு உள்ளது வானிலையை மிக துல்லியத்தன்மையுடன் கணிப்பதற்கான அறிவியல் சூழல் உள்ளது குறுகிய காலத்தில் அதிக கனமழை பெய்யும் சூழலும் உள்ளது சென்னைக்குள்ளேயே ஒரு பகுதிக்கும் மற்ற பகுதிக்குமான மழை பொழிவின் அளவில் பெரிய வேறுபாடுகள் இருந்துள்ளது என தெரிவித்தார் தென்மேற்கு பருவமழை ஜூன் முதல் செப்டம்பர் முப்பதாம் தேதி வரையான காலகட்டத்தில் தமிழகம் புதுவை காரைக்கால் பகுதிகளில் பதிவான மழையின் அளவு முப்பத்தி ஒன்பது சென்டிமீட்டர் இந்த காலகட்டத்தின் இயல்பளவு முப்பத்தி மூன்று சென்டிமீட்டர் இது பதினெட்டு சதவீதம் இயல்போடு அதிகம் பொதுவாக இது இயல்பு என்று கருதப்படும் பத்தொன்பது சதவீதம் ப்ளஸ் மைனஸில் இருந்து எடுக்கிறது வந்து இயல்புன்னு தான் சொல்லுவோம் மாவட்ட அளவில் பார்க்கின்ற பொழுது திருநெல்வேலி மாவட்டத்தில் இயல்பை விட மிக அதிகமாகவும் பதினேழு மாவட்டங்களில் இயல்பை விட அதிகமாகவும் பதினாறு மாவட்டங்களில் இயல்பாகவும் ஆறு மாவட்டங்களில் இயல்பை விட குறைவாக மழை பெய்துள்ளது பதிவாகியுள்ளது இந்த பதிவாக குறைவாக பதிவான பொழுது வந்து தஞ்சாவூர் புதுக்கோட்டை நீங்களாக டெல்டா மாவட்டங்களில் இயல்பை விட குறைவாக மழை பெய்யாக உள்ளது கடந்த ஆண்டை பொறுத்தவரையில் கடந்த ஆண்டு இந்த ஆண்டு இப்போ கம்பேர் பண்ணும் பொழுது தமிழக அளவில் இயல்பை விட அதிகமாக திறந்திருக்கு கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு அதிகமாக இருக்குது கடந்த ஆண்டு எட்டு சதவீதம் இயல்பை விட அதிகம் இந்த ஆண்டு பதினான்கு சதவீதம் இயல்பு விட அதிகம் சென்னை மாவட்டத்தை பொறுத்தவரையில் கடந்த ஆண்டு எழுபத்தி நான்கு சதவீதம் இயல்பை விட அதிகம் இந்த ஆண்டு நாற்பத்தி மூன்று சதவீதம் இயல்பை விட அதிகம் வடகிழக்கு பருவமழை பொறுத்தவரையில் கேரளா தமிழகம் தெற்கு கர்நாடகா ராயலசீமா மற்றும் ஆந்திரப்பிரதேசம் இது மொத்தமாக உள்ளடங்கிய பகுதிகளை பொறுத்த வரைக்கும் இயல்பை விட மழை அதிகமாக பதிவாவதற்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது தமிழக பகுதியில் பார்க்கின்ற பொழுது வட தமிழகத்தில் இயல்பிலிருந்து இயல்பை விட அதிகமாக பதிவாகவதற்கு வாய்ப்புள்ளது தென் தமிழக பகுதிகளில் இயல்பும் இயல்பை விட குறைவாக மழை பதிவாக வாய்ப்புள்ளது பொதுவாக பருவமழை பொறுத்த வரைக்கும் குளோபல் ஸ்கேலில் இருக்கக்கூடிய உலக அளவில் பிற பகுதிகளில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் இப்போ எல்நோ லானினாங்கிற மாதிரி நிகழ்வுகள் மற்றும் ரீஜனல் லெவலில் ஐஓடி என்று சொல்லக்கூடிய நம்ம மண்டல பகுதியில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் மற்றும் லோக்கல் ஸ்கேலில் இருக்கக்கூடிய நிகழ்வுகள் இதெல்லாம் சேர்ந்து தான் இது பண்ணுவாங்க அந்த வகையில் பார்க்கின்ற பொழுது வடகிழக்கு பருவமழை பொறுத்தவரையில் லானினா என்பது ஒரு முக்கிய எல்லினோ லானினா என்பது முக்கிய இதுவாக கருதப்படுகிறது கரு காரணியாக கருதப்படுகிறது நம்ம இந்த படத்தை பார்க்கும் பொழுது செப்டம்பர் மாதத்தில் இப்பொழுது முழுமையாக நிலநிலக்கூட்டையொட்டியுள்ள பசிபிக் கடல் பகுதியில் வெப்பமானது இயல்பை விட குறைவாக இருக்கிறது லானினா உருவாவதற்கு கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் வாய்ப்பு இந்த அக்டோபர் நவம்பர் டிசம்பர் மாதத்தில் எண்பது சதவீதம் வாய்ப்பு அதிகம் ஆனாலும் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா எண்பத்தி ரெண்டு ஆண்டுகளில் கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகள் லானினா வருடம் அந்த நாற்பத்தி ரெண்டு வருடங்களில் இருபத்தி மூன்று வருடங்கள் இயல்பாகவும் பதிமூன்று வருடங்கள் விட குறைவாகவும் ஆறு வருடங்கள் விட அதிகமாகவும் இருந்திருக்கு கிட்டத்தட்ட அறுபத்தி ஒன்பது சதவீதம் இயல்பு மற்றும் இயல்பை அதிகமாக இருந்திருக்கிறது வாய்ப்பு இருந்திருக்கிறது முப்பத்தோரு சதவீதம் இயல்பை விட குறைவாக இருந்திருக்கிறது லானினா மட்டும் ஒரு காரணமாக சொல்ல முடியாது ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இது ரெண்டு லானினா வருடங்கள் தான் அந்த ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ரெண்டாயிரத்தி பத்தில் நாற்பத்தி மூணு சதவீதம் இயல்பை விட அதிகம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அறுபத்தி மூணு சதவீதம் இயல்பை விட அதிகம் ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாறில் லானினா வருடமாக இருந்த அறுபத்தி ரெண்டு சதவீதம் இயல்பு எடுக்குறையும் ஸோ லானினா என்பது ஒரு காரணியாக இருக்கலாம் ஆனால் அந்தந்த வருடம் மற்ற கார கற்று வச்சு தான் நம்ம இது சொல்ல முடியும் அந்த வகையில் இது வந்து நம்ம வடகிழக்கு பருவமழை என்பது தற்போது தென்னிந்திய பகுதிகளுக்கு தான் மொத்தமாக சொல்லுறவங்க பார்க்குறோம் அது வந்து இயல்பை விட அதிகமாக இருக்க பதிவாக இருக்கு வாய்ப்பு இருக்கிறது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வட தமிழக பகுதிகளில் இயல்பை அதிகமாகவும் தென் தமிழக பகுதிகளில் இயல்பையுடைய சற்று குறைவாகவும் வாய்ப்பு பதிவாக வாய்ப்பு இருக்கிறது சென்னையோட நிலவரம் சென்னைக்குன்னு வந்து லாங் லைன் ஃபோர்காஸ்ட் இது பண்ண மாட்டோம் வடகிழக்கு பிறகு சொல்றது வட நம்ம வட தமிழகம் என்று சொல்லப்படுகிறோம் அந்த வகையில் இது பார்க்கலாம் புயல் வந்து இந்த காலகட்டத்தில் வெகு காலத்துக்கு முன்பாக நம்ம கணிக்கிறது அது அந்த மாதிரி க கணிக்கிறதுக்கான இன்னும் தன்மையான மாடல்கள் கிடையாது பொதுவாக நம்ம வந்து அந்தந்த காலகட்டத்தில் தான் இப்போ வந்து நான்கு வார காலகட்டம் எக்ஸ்டெண்டட் ரேஞ்ச் ஃபோர்காஸ்ட் இருக்குது அந்த எக்ஸ்டெண்டட் ரேஞ்ச் ஃபோர்காஸ்டில் டிடெக்ட் பண்ணி அது தொடர்ந்து கண்காணித்து தெரிவிக்கப்படும் தற்பொழுதைய நிலவரப்படி இந்த வடகிழக்கு பருவமழையுடைய துவக்கம் என்பதை பார்க்கின்ற பொழுது நான்கு வார காலகட்டத்துடைய அந்த ஃபோர்காஸ்டை வச்சு பார்க்கும் பொழுது அக்டோபர் மதில் அதாவது மூன்றாவது வாரத்து பகுதியை ஒட்டி துவங்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்போ தீபாவளி டைம் அதிக வாய்ப்பு அக்டோபர் நவ நவம்பர் அக்டோபர் முப்பத்தி ஒன்று அந்த இதை பொறுத்த வரைக்கும் பொருந்த பொழுது மூன்றாவது வாரத்திலும் நான்காவது வாரத்தில் மழை இருக்கிறது வாய்ப்பு இருக்கிறது

நம்ம ஃபோர்காஸ்ட் பண்ணுறோம்னா ஏழு முறை சரியாக இருக்கலாம் மூன்று முறையில் சொன்னது தவறாகவும் நடக்கலாம் சொல்லாததும் நடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது தற்போது நடைபெறப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன குறுகிய காலத்தில் மிக அதிகன மழை நிகழக்கூடிய நிகழ்வுகள்லாம் நடந்துச்சு ரெண்டாவது ஒரே பகுதியில் சென்னை இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா சென்னைங்கிற பகுதி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பகுதிக்கும் இன்னொரு பகுதிக்கும் இடையில அதிக மழை அளவு இருக்குது இப்போ இந்த ஜூன் மாதத்திலே நீங்கள் எடுத்துக்கணும் ஜூன் மாதம் எட்டாம் தேதி நீங்கள் பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் தேதி ஜூன் பார்த்தீங்கன்னா நுங்கம்பாக்கம் எட்டு சென்டிமீட்டர் எட்டு மில்லிமீட்டர் மீனம்பாக்கம் ஏழு சென்டிமீட்டர் அதே மாதிரி இப்போ பதிமூ இருபத்தி மூணாம் தேதி இந்த மாதம் பார்த்திங்கன்னா ஆவடி பதிமூணு சென்டிமீட்டர் இங்கே ஏழு சென்டிமீட்டர் ஸோ ரெண்டு விஷயங்கள் இதில் இருக்குது நமக்கு வந்து குறுகிய காலத்தில் மிக அதிக கனமழையும் நிகழக்கூடிய நிகழ்வுகள் இருக்கின்றன மேலும் ஒரு இந்த சென்னை மாதிரியான நகரங்களை பொறுத்தவரையில் ஒரு பகுதிக்கு இன்னொரு பகுதிக்கும் அதிக வேறுபாடுகள் இருக்கு இவற்றெல்லாம் கணக்கில் எடுத்து தான் நம்ம இது பண்ணணும் தொடர்ந்து கண்காணித்து இருக்கோம் அதற்கான நடவடிக்கைகளும் ஏற்படும் அட்வான்ஸ்டு ரேடார் வந்துச்சா என்ன இந்த கூட சொல்லுவாங்க ரேடார் அதாவது ரேடார்கள் வந்து நம்ம நிறுவிட்டு இருக்கிறது அது இது பண்ணிட்டு இருக்கோம் இந்த சென்னைக்குன்னு நம்ம இது பண்ணுறதில்ல சென்னையோட ரேடார்கள் இப்போ இருக்குது நம்மள்ட்ட வந்து எக்ஸ்பேண்ட் ரேடா இருக்குது எக்ஸ்பேண்ட் ரேடார் இருக்குது நம்மள்கிட்ட ரெண்டு ரேடார் நம்மள்ட்ட இருக்குது ஸ்ரீகிரி கோட்டாலே ரேடா இருக்குது அது ஏங்கிட்டு இருக்குது